வணக்கம். முதல்ல மன்னிச்சுக்கோங்க, தினமொரு குறள் 2 வாரமாக என்னால் போட முடியல வேலை நிமித்தமாக. இனி தினமும் நான் போட்டுடுறேன். அதை ரெண்டுத்தையும் இன்னும் 2 நாளில் எல்லா குறளையும் சேர்த்து, விடுபட்ட குறளையும் சேர்த்து நான் போட்டு முடிச்சிடுறேன். இன்னைக்கு தினம் ஒரு குறளில் 86வது குறள் பார்க்கலாம். தினம் ஒரு குறள், அதிகாரம் 9, விருந்தோம்பல், குறள் 86. செவ்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானாதவர்க்கு. செவ்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானாதவர்க்கு. குறள் விளக்கம். வந்த விருந்தினரை போற்றி இனி வரவிருக்கும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவர்களால் நல்ல விருந்தினனாக போற்றப்படுவான் என்பது இதன் பொருள். இன்னும் எளிமையாக சொல்லணும்னா, தான் வீட்டுக்கு வர விருந்தினரை நல்லபடியாக உபசரித்து இனி வரவிருக்கும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்திருக்க ஒருவன் வானுலகத்தில் தேவர்களால் நல்ல விருந்தினராக, தேவர்கள் வந்து இவனை நல்ல விருந்தினராக போற்றி பாதுகாப்பாங்களாம். அதாவது இவன் பூமியில் அவன் வீட்டுக்கு வர விருந்தினர்களை நல்லபடியாக உபசரித்து பார்த்துக்கிட்டா வானுலகத்தில் இவன் தேவர்களால் நல்ல விருந்தினராக போற்றி பாதுகாக்கப்படுவானாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குறளோட சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.